அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தொராம் நாள், வளர்பிறை சஷ்டி திதி இரவு எட்டு பதினஞ்சு மணி வரை, பிறகு சப்தமி. புரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு பதினெட்டு மணி வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை, பிறகு மூன்று முப்பது தொடக்கம் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சஷ்டி விரதம், தேசிய பறவைகள் தினம், சர்வதேச டீசல் வாகனங்கள் தினம். இன்றைய நன்னாளில் மந்திரம் ஜெபிக்க, தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, ஏற்றம் ஸ்தாபிக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர செல்வ சேர்க்கை உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.